திருநெல்வேலி ராம் முத்துராம் சினிமாஸ்லேருந்து ஒரு Facebook பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க கூலி திரைப்படத்தை பற்றி. அதாவது கூலி திரைப்படத்தோட புக்கிங் வந்து எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப ஃபயராக போயிட்டுருக்கு, எல்லா இடங்கள்லையுமே ஹவுஸ்ஃபுல் ஆயிருச்சு. இப்போது ராம் முத்துராம் சினிமாஸ்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூலி திரைப்படத்தோட இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து அன்ஸ்டாப்பபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூலி திரைப்படம் வந்து ஜெயிலர் திரைப்படத்தோட டே ஒன் கலெக்ஷனை ப்ரீ புக்கிங்லேயே பிரேக் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. தலைவர் ரெக்கார்டை தலைவர் தான் பிரேக் பண்ணணும், அதே போல் தான் இப்போ ஜெயிலர் ரெக்கார்டை கூலி திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மொத்த வசூல்லையும் எடுத்தாலும் ஜெயிலர் படத்தையும் சரி டூ பாயிண்ட் ஓ படத்தையும் சரி தலைவரோட கூலி திரைப்படம் முறியடிக்கும் அப்படின்னு தான் இப்போ எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. தமிழ் சினிமாவோட ஆயிரம் கோடி திரைப்படமாகவும் கூலி திரைப்படம் இருக்கும் அப்படின்னும் சினிமா விமர்சகர்கள் சொல்லிகிட்ருக்காங்க. விரைவில் அதற்கான விடை தெரியும். இன்னும் ஒரு சில தினங்களில் தலைவரின் தரிசனம். ரசிகர்களுக்கு இதைவிட வேற என்ன உற்சாகம் இருக்க முடியும்?